நீ ஒண்ணுமே பண்ண முடியாது என்ன. நீ என்ன வேணாலும் பண்ணி. இப்ப நாங்க இதெல்லாம் நாங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சிரிச்சுன்னு பேசுற வேலை வச்சுக்காத.
நான் நான் பேசுறது தப்புண்ணா.
கேமராவை ஆஃப் பண்ணு. செய்தி சேகரிக்க வந்த பத்திரிகையாளர்களை மிரட்டும் திமுக பிரமுகர். அதிர்ச்சியூட்டும் காணொளி. திமுக ஆட்சியில் பல குற்றங்கள் நடந்து வருவதை நாம் நாள்தோறும் காண்கிறோம். கொலை, கொள்ளை என பல பிரச்சனைகள் தொடர்ந்து அரங்கேறிக்கொண்டே வருகிறது. காவல்துறையை பார்த்து குற்றவாளிகள் பயப்படுவது போன்றே தெரியவில்லை. இந்த ஆட்சியில்தான் பயமின்றி நடுரோட்டிலேயே கொலைகளும் கொள்ளைகளும் சர்வ சாதாரணமாக நடைபெறுகிறது. அதற்கு சரியான தண்டனைகளும் வழங்கப்படுவதில்லை. அதோடு ஊழல் குற்றங்களும் திமுக ஆட்சியில் மலிந்து காணப்படுகிறது. இந்நிலையில் சென்னையில் சாலை பணிகளை முடிக்காத காரணம் குறித்து கேள்வி எழுப்பியதற்கு பத்திரிகையாளர்களை திமுக பிரமுகர் மிரட்டும் தொனியில் பேசிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மக்கள் நாள்தோறும் பயன்படுத்தி வரும் முக்கியமான சாலையில் தோண்டப்பட்ட பள்ளங்கள் மூடப்படாமல் சாலை பணிகளும் முடிக்காமல் மக்களுக்கு இடையூறாக மாறியிருக்கும் சாலையை குறித்து அப்பகுதி திமுக பிரமுகரிடம் தமிழ் ஜனம் என்ற பத்திரிகையின் செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் கேள்வி எழுப்பிய போது கேமராவை முதலில் ஆஃப் செய் என்று மிரட்டும் தொனியில் பேசியதோடு அவர்களிடம் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளார். திமுக ஆட்சியில் கேள்வி கேட்டால் இந்த நிலைமைதான் என்பதற்கு எடுத்துக்காட்டாய் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. திமுகவினரா ரவுடிகளா என்ற சந்தேகமும் எழுகின்றது. ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கும் திமிரில்தான் இந்த ஆட்டம் ஆடுகின்றனர் திமுகவினர். உங்கள் ஆட்டமெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் அடங்கும்.